அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பதிவுன்னு கூட சொல்லலாங்க. பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும், மந்திரம் சொல்லணும் அப்படின்னு எதுவுமே கிடையாதுங்க. ரொம்ப நாளாக மனசில் ஏதாவது ஒரு குழப்பம், இது நடக்குமா நடக்காதா, இது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஏதாவது ஒரு கேள்வி உங்கள் மனசில் ஆட்டி படைத்து கொண்டே இருக்கும். அதற்கான சொல்யூஷன் உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். அது கடந்த காலத்தை பற்றியோ இல்லை இப்போ நடக்கக்கூடிய காலத்தை பற்றியோ இல்லை எதிர்காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்ற குழப்பம் ஏதாவது இருந்தாலும் சரி, உங்களுடைய பாதத்தில் இந்த ஒரு மந்திரத்தை எழுதி வைத்து நீங்கள் தூங்கும்போது நிச்சயமாக எந்த விஷயம் என்ன உங்களுக்கு வேண்டுமோ, என்ன உங்களுக்கு கிடைக்கணுமோ அதை நீங்கள் மனசில் நினச்சிட்டு எழுதுனீங்க பாருங்கள், அந்த ஒரு விஷயத்திற்கான தீர்வை உங்கள் கனவுல இந்த ஒரு மந்திரம் உங்களுக்கு கொடுக்கும். அது எப்பேற்பட்ட ஒரு பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, இது வரைக்குமே நடக்கலை, இந்த ஒரு விஷயத்திற்கு எனக்கு விடை கிடைக்கலை அப்படின்ற விஷயத்தை கூட இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு விஷயத்தையும் நடத்தி தரக்கூடிய அற்புதமான மந்திரம். விளையாட்டெல்லாம் கிடையாதுங்க. நிஜமாக நீங்கள் நம்பிக்கையோடு செய்கிற பட்சத்தில் உங்களுடைய கேள்விக்கான விடையை அது கொடுத்து விடும். இது பார்த்தீங்கன்னா நியாயமான கோரிக்கையாக இருக்கணும். ஏதாவது தவறுதலாக யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பலன் இருக்காது. உங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு விடை கிடைக்கணும்னா இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அது எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை உங்கள் கண்ணெதிர்க்கே கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஒரு மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதை எப்படி உங்கள் காலில் எழுதணும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல்லைக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. அதாவது இது பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமான ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் காலில் நான் சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் எழுதி வச்சுட்டு தூங்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன விஷயத்திற்கான தெளிவு கிடைக்கணும், அதாவது நாளைக்கு ஏதோ ஒரு விஷயம் நல்ல விஷயத்திற்காக போகிறீங்க, அது நடக்குமா நடக்காதா அப்படின்றதுக்காகவும் இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். அதே போல் ஏதோ ஒரு விஷயத்திற்காக ரொம்ப குழப்பமாக இருக்கீங்க, அதில் ஏதாவது ஒரு தெளிவு அடையணும், இதற்கு ஒரு பதில் எனக்கு கிடைத்தே தீரணும் அப்படின்னு நினச்சாலுமே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதை எந்த நாளில் வேணாலும் முதல்ல முதல்ல நீங்கள் செய்யலாம். நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கை கால் முகம் எல்லாத்தையுமே சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல தூங்க போகிறீங்களோ அந்த இடத்துல அமர்ந்து கொண்டு இந்த விஷயத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு யார் சொன்னது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நிறைய மந்திரங்களையும் பூஜை முறைகளையும் எங்களுக்கு சொல்லி கொடுத்த எங்கள் குரு சொன்ன ஒரு அற்புதமான மந்திரம். இதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலனை நீங்கள் உடனடியாக காணலாம். நான் ஏற்கனவே சொன்னது போல் கை கால் முகம் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு எந்த இடத்துல தூங்க போகிறீங்களோ அந்த இடத்துல அமர்ந்துக்கோங்க, உட்காந்துக்கோங்க.
உங்களுடைய, அதாவது இது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். உங்களுடைய தேவைகளுக்காக மட்டும்தான் செய்யணும், மற்றவர்களுக்காக அவங்க தான் செய்யணும். உங்களுக்கு வந்து விடை தெரியணும்னா நீங்கள் தான் இதை வந்து செய்யணும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் இருக்கலாம். உங்களுடைய இடது பக்கம் இருக்கக்கூடிய காலில், அதாவது இடது பக்கம் இருக்கக்கூடிய உள்ளங்காலுக்கு நடுவில் இருக்கிற பகுதியில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எந்திரத்தை, அதாவது இது பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகள் ஒன்றிணைக்கக்கூடிய அற்புதமான ஒரு எந்திரம். இது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளையில் இருக்கக்கூடிய எண்ண அதிர்வலைகளை கிரகித்து இந்த பிரபஞ்சத்தில் நம்ம என்ன விஷயத்திற்காக இந்த ஒரு முயற்சி செய்கிறோமோ அதற்கான விடையை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு மேஜிக் எந்திரம். இதை தான் உங்களுடைய பாதத்தில் நீங்கள் வரைய போகிறீங்க. ரெட் கலர் மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென், இது ரெண்டுத்தில் எது இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. உங்களுடைய இரண்டு கால்களையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு உங்களுடைய பாதத்தில் நல்ல நறுமணம் மிக்க அதாவது வாசனை திரவியங்கள் உங்ககிட்ட இருந்தால் அதையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்ககிட்ட வந்து பர்ஃப்யூம் இருந்தால் அதை கூட ஸ்ப்ரே பண்ணலாம். அத்தர் புனுகு இது போல் ஏதாவது இருந்தால் அதை கூட அந்த நடுவில், அதாவது பாதத்தின் நடுவில் இருக்கக்கூடிய இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் இந்த ஒரு எந்திரத்தை நீங்கள் வரைய போகிறீங்க. ரெட் கலர் மார்க்கர் இல்லைன்னா ஸ்கெட்ச் பென்னால் இப்போ ஸ்க்ரீனில் எப்படி இருக்கோ அதே போல் ஒரு சர்க்கிள் மாதிரி வரைஞ்சி அதற்கு ரெண்டு பக்கமும் 4, மேலே 0, கீழே 4 1 3 அப்படின்ற நம்பரை எழுதணும். இதில் எப்படி இருக்கோ அதே போல் அந்த ஸ்கெட்ச் பென்னால் எழுதுங்க. இதை எழுத போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எந்த விஷயத்திற்காக விடை கிடைக்கணுமோ, என்ன விஷயம் உங்களை வந்து ரொம்ப குழப்பிக்கொண்டே இருக்குது, இதற்கு எனக்கு விடை கிடைக்கணும், இதற்கான சொல்யூஷன் எனக்கு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை மனசில் நினச்சிட்டு இதை உங்கள் காலில் வரைஞ்சிக்கோங்க. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதத்தில் நடுவில் இதை நீங்கள் வரையணும். இப்படி வரைஞ்சதுக்கப்புறம் சுத்தமான மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய துணி இருந்தால் எடுத்துக்கோங்க. டைலர் கடையிலெல்லாம் கிடைக்கும். சின்னதாக வாங்கிட்டு வந்து நீங்கள் அந்த எந்திரத்தை நீங்கள் உங்கள் பாதத்தில் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதை வந்து கட்டிடுங்க. காலில் கட்டு போடுவோம் பாருங்கள், அது போல் அந்த எந்திரத்தை மறைச்சி ஒரு கட்டு போல் காலில் கட்டிடுங்க. மஞ்சள் துணியால் அந்த எந்திரத்துக்கு மேலே சுற்றிடுங்க. சுற்றி முடிச்சு போட்டுடுங்க. இப்படி போட்டுட்டு நீங்கள் உங்களுடைய இடது காலில் தான், அதாவது பாதத்தில் வரைஞ்சிருக்கீங்க, உங்களுடைய வலது கையில் இருக்கக்கூடிய சுண்டி விரல் இருக்குது பாருங்கள், வலது கையில் லாஸ்ட்டு விரல் சுண்டி விரல் இருக்குது பாருங்கள், அந்த சுண்டி விரலை நீங்கள் எந்திரத்தை எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த எந்திரத்திற்கு மேலே கையை வச்சு உங்களுக்கு எந்த விஷயம் தெளிவு பெறணும், உங்களுக்கு எந்த விஷயத்திற்கு விடை கிடைக்கணுமோ அந்த விஷயத்தை ஒரு 5 நிமிஷம் நினச்சிக்கோங்க. இப்படி நினச்சிட்டு நீங்கள் தூங்க போயிடலாம். கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நன்றாக தூக்கம் வரும். தூக்கம் வரும்போது நீங்கள் தூங்க போயிடலாம். எந்த விஷயத்திற்கான விடை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் காலில் எழுதுனீங்களோ அந்த ஒரு விஷயத்திற்கான விடையை கனவிலேயே கிடைத்துவிடும். சப்போஸ் கனவில் கிடைக்கலனாலும் ஒரு இரு நாட்களில் உங்களுக்கு யார் மூலியமாவது உங்களுக்கு ஒரு சொல்யூஷனை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய அற்புத வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இரவு தூங்கி முடித்ததுக்கப்புறம் மறுநாள் காலையில் நீங்கள் ஏந்திரிச்சிருங்க. ஏந்திரிச்சு உங்கள் காலில் மஞ்சள் துணியை சுற்றிருக்கீங்க பாருங்கள், அந்த எந்திரத்துக்கு மேலே அந்த கட்டு போல் கட்டியிருக்கீங்க பாருங்கள், அதை நீங்கள் கழட்டிடுங்க. கழட்டி வச்சதுக்கப்புறம் ஒரு சுத்தமான துணி எடுத்து உங்கள் காலில் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்க பாருங்கள், அதை சுத்தமாக தொடச்சிடுங்க. தொடச்சி முடித்ததுக்கு அப்புறம் தான் நீங்கள் ரெஸ்ட் ரூம் போனாலும் சரி, குளிக்கிறதுக்கு போனாலும் சரி, முதல்ல இதை தொடச்சிட்டு அடுத்தது தான் மற்ற வேலையை நீங்கள் பார்க்கணும். இதை தொடச்சி முடித்ததுக்கப்புறம் காலையில் நீங்கள் குளிச்சிடுங்க. குளித்து முடிச்சிடுங்க. கண்டிப்பாக இதை நம்பிக்கையோடு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே போல் இதை நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செய்கிறது உங்கள் வீட்டில் தான் செய்யணும். இதை செஞ்சுட்டு தூங்கும்போது வெளி ஆட்கள் உங்கள் பக்கத்தில் தூங்கக்கூடாது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க உங்கள் பக்கத்தில் தூங்கலாம். மற்றவங்களுடைய ஃப்ரெண்டோ இல்லை உங்களுடைய உறவுக்காரவங்களோ யாரும் உங்கள் பக்கத்தில் தூங்கக்கூடாது. நீங்கள் தனியாக படுத்துக்கொண்டு கூட இதை நீங்கள் தாராளமாக செய்யலாம். இதை நீங்கள் மறந்துடாமல் இதை செய்யுங்க. இது போல் நான் செய்ய போகிறேன் அப்படின்னு யாருக்கும் நீங்கள் சொல்லவும் வேண்டாம். இதை வந்து மிக ரகசியமாக செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக என்ன விஷயத்திற்காக இதை செஞ்சீங்களோ அந்த ஒரு விஷயத்தை இதை நடத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை உடனடியாக கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.